இயக்குனர் ஆர் எஸ் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் K Kumar of Lark Studios தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் கருடன். இதில் சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன், சமுத்திரக்கனி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்காரு. கருடன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் வெற்றிமாறன், நடிகர் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, நடிகர் சிவகார்த்திகேயன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
ஸோ முதல்ல வந்து வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி துரை சார். வரிசையாக பாப் கல்ச்சரில் இடம் பிடிச்சிருக்கீங்க. உங்களோட படங்கள் நம்ம எதிர்நீச்சல்லேருந்து எல்லா இன்னி வரைக்கும் தொடர்ந்து உங்களோட படங்களோட ரெஃபரன்சஸ், மக்களோட அவங்க இயல்பாக பேசிக்கிற நகைச்சுவை எல்லாத்துலேயுமே உங்களோட ரெஃபரன்சஸ் பல இருக்கு. Which means நீங்கள் ரொம்ப ரெலவெண்ட்டான ஒரு டைரக்டராக இருக்கீங்க. நீங்கள் தொடர்ந்து வெற்றிகள் தரத்துக்கு இன்னும் மேல மேலே வரதுக்கு என் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து உட்காந்து ஒரு இயக்குனர் அண்ணன் நீங்கள் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஸ்நேகண்ணன். எனக்கு ஆக்சுவலி இயக்குனரோட வாய்ப்பு கிடைச்சிச்சு, பேச வாய்ப்பு கிடைச்சிச்சு. எனக்கு இசையமைப்பாளரோட தான் இன்னும் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கல. ஆக்சுவலி யுவன் சங்கர் ராஜா சார் வந்து ஒரு சூப்பரான டியூன் கம்போஸ் பண்ணி வச்சிருந்தாரு. எனக்கு இந்த பாட்டுக்கு முதல்ல கொடுத்தபோது இந்த புதுப்பேட்டையில் வர அந்த நெருப்பு வாயினில் ஓரம் அந்த மாதிரி ஒரு பாட்டு மாதிரி இருந்துச்சு. அதை கேட்டு வந்து சூப்பராக இருக்கு இந்த சுச்சுவேஷன் டேரக்டர் அவங்க சொன்னாங்க, நல்ல ஒரு வெறித்தனமான ஒரு பாட்டு எழுதுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு எழுதினேன். அது எப்படி ஆயிடுச்சுன்னா சூரியன் கரியர் கிராஃப் மாதிரி ஆயிடுச்சு. அண்ணன் முதல்ல வந்து இந்த துணை கதாபாத்திரங்கள் நடிக்கும்போது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி சூப்பரா ஃபர்ஸ்ட் இருந்த வெர்ஷன் இருந்துச்சு. இப்போ பார்த்தா பாட்டுல இடிஎம் டிராப் எல்லாம் போட்டு இன்னும் அப்படியே ஒரு பன்மடங்கு ஆம்பிளிஃபை பண்ணி விட்டாங்க பாட்டை. இப்போ சூரியனோட கரியர் இப்போ எப்படி எந்த பாத்துல போயிட்டு இருக்கோ அந்த மாதிரி ஆயிடுச்சு நான் பாட்டு. ஸோ வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு நம்ம ஒரு பங்கு அங்க ஒரு ஒரு ஓரமா இருக்கோன்றது. சூரியனை இப்போ வெற்றிமாறன் சார் வந்து உங்களை ஒரு ஹீரோவாக்கி ஒரு அழகு பண்ணி வச்சிருந்தாங்க. அவர் என்னன்னா ஒரு இது சொல்லுவாங்க, குதிரையை கொண்டு போய் நீங்க ஒரு ஏரி கிட்ட கொண்டு போகலாம், ஆனா அந்த ஏரியில குதிரை குதிரை வந்து அந்த தண்ணியை குடிக்கிறது வந்து அந்த குதிரை கையில தான் இருக்கு அப்படின்ட்டு. வெற்றிமாறன் சார் ஒரு பெரிய ஏரி கிட்ட கொண்டு போய் அழகா அண்ணனை கொண்டு போய் சேர்த்துட்டாரு. அண்ணன் என்னன்னா அந்த ஒட்டுமொத்த ஏரியுமே குடிச்சிருவாரு போல, குடிச்சிட்டு எனக்கு அடுத்தது கடலை கொண்டாங்கடான்ற மாதிரி இருக்காரு. வாழ்த்துக்கள் நான் கரியர்ல. இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. பாடல் ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி இன்னும் வாய்ப்புகள் கொடுங்க. நன்றி நன்றி.
ஸோ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த ஸ்டேஜில் இங்கே நிற்கிறதுக்கு. லைக் இவ்வளோ பெரிய பட்டாளமே இங்கே இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம் சார். அண்ட் ஸோ இந்த படத்தில் பற்றி சொல்லணுன்னா எனக்கு பெரிய ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா சூரியனை நான் இது வரைக்கும் வந்து எல்லோரும் வேறு மாதிரி பார்த்தாங்க. ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் வந்து எல்லாரும் வேறு மாதிரி பார்ப்பீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு டெடிக்கேஷன் அவர். ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஜுரி ஆச்சு அவருக்கு. ஆல்ரெடி ஷோல்டர் இன்ஜுரி இருக்குது. ஸோ ஃபைட் பண்ணும்போது வந்து நிறைய நிஜமாக செங்கல்கல்லாம் மண்டையில் விழுந்து நிறைய இன்ஜுரி, ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு வந்து ஃபைட் பண்ணார். ஆனால் ரொம்ப சந்தோஷண்ணே அவங்க கூட ஒர்க் பண்ணதுக்கு.
நிஜமாக சொல்கிறேன், இந்த டெடிகேஷன் வந்து நான் எங்கேயும் பார்க்கல இது வரைக்குமே. ஆனால் நீங்கள் வந்து வேறு லெவல், எனக்கு பயங்கர experience. And and director sir ரொம்ப நன்றி இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு கொடுத்ததுக்கு. ஸோ எனக்கு என்- என்னோட லைஃப்பில் வந்து இது இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் இது. ஸோ ரொம்ப நன்றி. And producer sir Kumar sir எங்கே இருக்காரு? ஆ ஓகே சார், ரொம்ப நன்றி சார். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மேடையில் இங்கே இங்கே என்னை பேச வச்சதுக்கு, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு, ஸோ வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் பேசுறதுக்கு ரொம்ப டைம் கிடையாது. ஸோ thank you, நன்றி சம்.
இந்த மூவி வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, ரொம்ப ஸ்பெஷலான ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா வெற்றி சாரோட ஸ்டோரியில், ஸோ துரை செந்தில் சாரோட டைரக்ஷனில், Yuvan sir music, Arthur sir frame, so இப்படி ஒரு பெரிய ஸ்டார் ஸ்டட்டட் ஒரு மூவியில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்ற போது எனக்கு அது ரொம்பவே special, one of a kind of opportunity எனக்குலாம். So இந்த வாய்ப்பு கொடுத்த குமார் சாருக்கும் துரை செந்தில் சாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் நான் இந்த செட்டில் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். சசிகுமார் சார், சூரி சார், அதுக்கப்புறம் மைம் கோபி அண்ணா, உன்னி முகுந்தன் சார், சமுத்திரகனி சார், இவங்கள மாதிரி இவ்வளோ பெரிய ஆக்டர்ஸோடு நடிக்க போகிறோம், அங்கே நம்மளும் நிற்போம் அவங்களோட அப்படின்னமும் ரொம்ப நர்வஸாக இருந்தது எனக்கு. இப்போ இருக்கிற மாதிரி எல்லாமே ஷிவர் ஆகிட்டே இருந்தது. ஸோ அப்போ வந்து எப்படி நடிக்க போகிறோம் அப்படின்னு இருக்குமோ, பட் அவங்க அவ்வளோ ஹம்பிளாக, அவ்வளோ கைண்டாக, அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அந்த என்டையர் க்ரூவுமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. So thank you each and every one for the amazing support. இவ்வளோ நாள் நீங்கள் சப்போர்ட் கொடுத்ததுனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you so much. Thank you sir for the lovely opportunity. Thank you.